உங்க பேட்டியெல்லாம் வேகமா தேவையில்லாம கெட்டு போயிடும். நீங்க கம்பன் இருக்க இல்லாட்டி நான் திட்டுவேன், குண்டாங்க மாட்டேங்க திட்டுவேன், குண்டாங்க மாட்டேங்க திட்டுவேன். சார் நான் கேள்வி பதில் சொல்லணுங்கிற எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது சார். கேள்வி நீங்க கேட்கற உரிமை இருக்கும்போது எனக்கு பதில் சொல்லணுங்கிற உரிமை இல்லை. எங்க நீங்க பேசுறீங்க? மத்தவங்க மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க. சும்மா இருக்கும் சும்மா. உனக்கு தான் பேசுறது, ரொம்ப பேச எனக்கு பேச தெரியுமா? ஏன்னா சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு
சார், நேற்று சிஎம் வந்து ஒரு திட்டத்தை
உருவா உருவாக்கும் போது அங்க போய் கேளுங்க. அவன்கிட்ட கேளியா? இப்ப நீ விடு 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 நாய் அவன் சம்பளம் விட உன் பத்திரிக்கை சம்பளம் கொடுக்குது நாய்.
சரி, உனக்கு காரணம் தெரியலன்னா நீ போய் துரைமுருகன்ட்ட கேளு, சரியா? அங்க போய் கேளு. உனக்கு காரணம் தெரியலன்னா நீ அங்க கேளு. எங்களை பத்தி நீ இங்க கேளு. யார் இப்ப எல் இரு இரு என் கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு? நீ ஃபர்ஸ்ட் தெரியுமா? ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க, இருங்க இரு ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு ஒரு இல்ல.
இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதா போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிகையாளர்களை. எப்போ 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 ஆமா, பிரஸ் மீட் கொடுத்தா நீங்க போய் கேளுங்க, பிரஸ் மீட் கொடுங்கன்னு கேளுங்க.
இல்ல எங்க ஐம்பது அறுபது பேர் என்ன நீ
என்ன சொல்லுங்க? வாங்க பிரதர், நீங்க வாங்க பிரதர்.
ஏ நான் கோட்டை கொடுக்கலையா? இது கோர்ட்டுக்கா வந்த கூட்டம் இல்ல, என் மேட்டுக்கா வந்த கூட்டம். இது பிரியாணிக்கு வந்த கூட்டம் இல்ல, என்கிட்ட பிரியப்பட்டு வந்த கூட்டம். இப்ப கேள்வி கேட்ட ஆளு நிக்க சொல்லு. அங் இல்ல தில்லு இருந்தா T Rajendar போடு சொல்லு. ஆ ஓடாத.
இருக்கு இருக்கும். அப்படி இல்லை இந்த இந்த படத்துல. பேசிக்கிட்டு இருக்கோம்.
சைலன்ஸ். முதல்ல கேள்வி அது கத்துக்கிட்டாட போடா அலை மாயிரி. மைக்க தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டேன். உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல். ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா? முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ முதல்ல தேர்தல் ஆணைய அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதைய. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி அது கத்துக்கிட்டாடா போடா. ஆளை மயிரி. ஒரு பத்தரிக்கை, ஏய் ஒரு மைக்க தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆளு மொகரையும் பாரு, போடாங்க. ஆளை மயிரி.